Jayaraj Felix case நடக்கும்போது எங்க பார்த்தா Jayaraj Felix, Jayaraj Felix, Jayaraj Felix திமுகனால ஒரு நரேட்டிவ் அவ்வளவு அழகா செட் பண்ண முடிஞ்சது. ஆனால் எதிர்கட்சியால் 2 நாட்களாக சுத்தி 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 போடுறாங்க. பட் எதிர்கட்சியினால ஒரு டிபேட் கூட டிவி சேனல் நடத்த முடியல.
பிம்ப அரசியல்ங்கிறது திமுக ஒரு கைவந்த கலை. அதை வந்து அவங்க அழகா செஞ்சாங்க. ஒரு எதிர்கட்சி அப்படிதான் செய்யணும்னு கூட நான் சொல்லுவேன்.
சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நம்ம கூட ஸ்ரீகுமார் அவர்கள் இணைந்திருக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, இப்போ உங்களுக்கு தெரியும் அஜித் குமார்ன்ற ஒரு லாக்அப் டெத் ஒண்ணு நடந்திருக்கு. மிகப்பெரிய கேள்வி என்ன வருதுன்னா வந்து இதே திமுக எதிர்கட்சியில இருந்து அதிமுக ஆளுங்கட்சியில இருந்தா இந்த நேரத்துல அரசியல் வேற மாதிரி இருந்திருக்கும். பட் அதிமுகவும் சரி பாஜகவும் சரி இது இணைந்து போராடுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பா இருந்திருக்கும். பட் அது ஏன் நடக்கல? இன்ஃபேக்ட் முதலமைச்சர் நம்ம பேசிட்டு இருந்த நேரம் வந்து முதலமைச்சர் ஸ்ட்ரெயிட்டா வந்து போன் கால் பண்ணி மன்னிச்சிருங்கம்மான்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்டிருக்காரு, எங்க மேல தப்பு அப்படின்றத ஒரு போன் கால் மூலமா வந்து அவரு அதை பண்ணி இன்ஃபேக்ட் பொலிட்டிக்கல் சென்ஷன் ஆகாம இருக்கிறதுக்கு அவர் ஒரு இது பண்ணிட்டாரு, குஷனிங் பண்ணிட்டாரு அப்படின்றது ரொம்ப கிளீனா தெரிஞ்சுது. சென்ற முறை 2019 if I'm not wrong, அந்த டைம்ல வந்து இந்த ஜெயராஜ் ஃபெலிக்ஸ் கேஸ் நடக்கும்போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு எங்க பார்த்தா Jayaraj Felix, Jayaraj Felix, Jayaraj Felix ஒரு என்ன சொல்றது, திமுகனால ஒரு நரேட்டிவ் அவ்வளவு அழகா செட் பண்ண முடிஞ்சுது. ஆனால் எதிர்கட்சியால் 2 நாட்களாக சுத்தி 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 போடுறாங்க. பட் எதிர்கட்சியினால ஒரு டிபேட் கூட டிவி சேனல் நடத்த முடியல அப்படின்ற போது இந்த எதிர்கட்சிகள் சக்தி தான் என்ன? அவ்வளவு வீக்காவா எதிர்கட்சி இருக்கு? ஒரு லாக்அப் டெத்தை கூட சென்சேஷன் ஆக்க முடியல அப்படின்னா எதிர்கட்சியின் செயல்பாடு எப்படி இருக்கு இந்த இடத்துல?
இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வினா, 2019 அந்த டயத்துல தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் 2016 அந்த டயத்துல அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த கவர்மெண்ட் ரொம்ப அன்ஸ்டேபிள் கவர்மெண்டா இருந்தது, அதிமுக கவர்மெண்ட். ஸோ 2019ஓட ரன்னர்ல இருந்தே வந்து DMK தன்னுடைய அந்த பிம்ப அரசியலை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. 2019, 20, 21 வரைக்கும் அதை வந்து அவங்க கண்டினியூஸா எடுத்துக்கிட்டே போனாங்க. அதாவது தமிழ்நாட்டுல எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் அதற்கு முக்கிய காரணம் மோடி கவர்மெண்ட், அதுக்கு துணை நிற்பது பாத்தீங்கன்னா எடப்பாடி கவர்மெண்ட். ஸோ ரெண்டு பேருக்கும் அந்த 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 ஒரு ப்ராப்ளத்துடைய ஒரு ஷேரை வந்து ஈக்குவலா பகிர்ந்து கொடுத்து தாங்க மட்டும்தான் அதற்கு சரியான ரெமெடி அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி அதை எடுத்துட்டு போனாங்க. இன்ஃபேக்ட் அதுல பாத்தீங்கன்னா அது பத்திரிகைக்காரங்களா இருக்கட்டும், அல்லது வந்து விமர்சகர்களாக இருக்கட்டும், சினிமா நடிகர்களாக இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் forget about this incident, ஜெரால்ட் பிலிப்ஸோட அந்த இன்சிடென்ட்ட கூட இல்ல, ஒரு வீட்டுல ஒரு பிரைவேட்டா இருந்த ஒரு ஆழ்துளை கிணறுல வந்து ஒரு குழந்தை இறந்து போயிடுச்சு. அது வந்து அந்த வீட்டுல இருக்கிற அந்த ஒரு பிரைவேட் இஷ்யூ. அதற்கு இந்த அரசாங்கம் பொறுப்பு மாதிரி அவங்க எடுத்துட்டு போனாங்க. அது எந்த அளவுக்கு எடுத்துட்டு போனாங்கன்னா, அந்த ஒரு தீபாவளிக்கு முதல் நாளைக்கு அதை வந்து ஒரு பெரிய நரேட்டிவா எடுத்துட்டு ஒரு வீட்டுல நடந்திருக்கு ஒரு துக்ககரமான ஒரு விஷயம், அதை வந்து மறுக்கவே முடியாது. பட் அதை தமிழ்நாடே மோன் பண்ற அளவுக்கு அதை எடுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் எத்தனையோ குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க, அரசாங்கத்தோட குறைவுலயே நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. அதை பத்தி யாருமே அதை பத்தி பேச, எதுக்கு சொல்றேன்னா, இந்த பிம்ப அரசியல்ங்கிறது திமுக ஒரு கைவந்த கலை. அதை வந்து அவங்க அழகா செஞ்சாங்க. ஒரு எதிர்கட்சி அப்படிதான் செய்யணும்னு கூட நான் சொல்லுவேன். ஆனா 2021க்கு அப்புறம் இன்றைக்கு 25 வரை பல சந்தர்ப்பங்கள் கிடைத்தும் அதை வந்து எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய அது பாஜகவோ பாமகவோ அல்லது அதிமுகவோ சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அது இப்பன்னு கிடையாது. நான் வந்து 2021க்கு அப்புறமே கூட சொல்றேன். அதுல யாரு அப்ப வந்து பாஜக தலைவரா இருந்தாலும் இப்ப தலைவரா இருந்தாலும் எந்த அளவுக்கு எடுத்துட்டு போகணுமோ அந்த அளவுக்கு எடுத்துட்டு போகல. ஏன்னா 2006 to 11 ஒரு எக்ஸாம்பிளா வச்சுப்போம். ஏன்னா அந்த டயத்துல அதிமுக எதிர்கட்சியாக இருக்கிறது. செல்வி ஜெயலலிதா அப்ப உயிரோட இருந்தாங்க, அவங்க எதிர்கட்சியில வந்து இருந்தாங்க. அவங்க தலைவர் கிடையாது, எதிர்கட்சி தலைவரா இல்லைன்னாலும் முக்கிய கட்சியோட பொதுச் செயலாளரா இருந்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு அறிக்கை வரும். மைனாரிட்டி அரசாங்கம் மைனாரிட்டி அரசாங்கம்னு சொல்லி சொல்லி அறிக்கைகள் வரும். இந்த அறிக்கைகள் மூலம் இல்லாம அவங்க வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சாங்க, பொதுக்கூட்டங்கள் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எலெக்ஷன் நெருங்க நெருங்க பாத்தீங்கன்னா மாநாடுகள் நடத்தப்பட்டன. அதாவது எதிர்கட்சிகளுடைய, எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு, அந்த டயத்துல எதிர்கட்சியில இருந்த அவங்க மோஸ்ட்லி சபைக்கு வரமாட்டாங்க. அதிமுக அவங்க வந்து அந்த குரல் எழுப்பின போது எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணாங்க.
எல்லா எம்எல்ஏ சஸ்பெண்ட் பண்ணும்போது தனியா வந்து பேசுவாங்க, தனியா வந்து 2007ல பேசுவாங்க.
எல்லா எம்எல்ஏஸும் சஸ்பெண்ட் பண்ண போது ஜெயலலிதாவோட அறிக்கை எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. அவையில இருந்தவங்க எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, நான் இன்னைக்கு அவைக்கு வரல, நாளைக்கு நான் அவைக்கு வரேன், ஏன்னா எனக்கு சஸ்பென்ஷன் அப்ளை ஆகல, சோ நாளைக்கு நான் வரேன், நான் தனி ஆளா இருந்து நான் கேள்வி கேட்கிறேன்,
இல்ல இன்னைக்கு அவைக்கு வரேன், காலையில நான் இன்னைக்கு அவைக்கு வரேன், நான் நாளைக்கு சொல்ல, இன்னைக்கு மார்னிங் நான் அவைக்கு வரேன். நாங்க she gave a shocker.
அவைக்கு வரேன், கேள்வி கேட்கிறேன். ஆமா, அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா ஆளும் திமுக திகைத்து நின்றது அந்த நேரத்துல. அது இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பசுமையா சில அந்த டயத்துல உள்ள அரசியல்களை பார்த்தவங்களுக்கு அது ஞாபகம் வரும். இந்த டயத்துல பாத்தீங்கன்னா இந்த 21 to 25 இப்ப பாக்குறோம், எந்த அளவுக்கு எடுத்துட்டு போகணுமோ இல்ல, ஒரு அறிக்கைகள் கிடையாது, ஒரு முக்கிய விஷயங்கள்ல அவங்களுடைய ஸ்டாண்டை வந்து சொல்றது கிடையாது, தெருமுனை கூட்டங்கள் கிடையாது, அல்லது வந்து போராட்டங்கள் கிடையாது, எதுவுமே இல்லை. ஒரு டீப் ஸ்லம்பர். அது வந்து ஒரு ஆர்கனைசேஷனல் வீக்னஸா அல்லது அவர்களுக்கே அதில் வந்து ஒரு உடன்பாடு இல்லையா, சரி எப்படியே போகட்டும், எப்படி நம்ம தான் டிஃபால்ட்டா அடுத்தது வரப்போறோம் அப்படிங்கிற ஒரு எப்படி சொல்றது, அது வந்து ஒரு கவனச்சிதைவுன்னு எடுத்துக்கிறதா, அந்த மாதிரி எந்த இதுன்னு தெரியல. பாஜகவுக்கும் தன்னோட இஷ்யூஸை எந்த ப்ரையாரிட்டைஸ் பண்றதுன்னு அவங்களுக்கும் தெரியல. என்னைக்கோ அமித்ஷா, இன்னைக்கு பாருங்களேன், இப்ப அமித்ஷா வந்து பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போராட்டம். இன்னைக்கு அமித்ஷாவை எல்லாரும் தான் பேசுறாங்க. என்ன இங்க திடீர்னு இன்னைக்கு என்னமோ தூங்கி எந்திரிச்சு இன்னைக்கு போராட்டம் நடத்துற மாதிரி ஒரு சந்தர்ப்பம். முக்கியமான விஷயங்கள்ல வெறும் அறிக்கை போராக மட்டுமே இருந்தது. சமயத்துல பாத்தீங்கன்னா பத்திரிகைக்காரங்கள் எல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசிட்டானா வேலை முடிஞ்சு போச்சானா அதுவும் எனக்கு தெரியல. சோ எந்த அளவுக்கு எடுத்துட்டு போகணுமோ அது ஆர்கனைசேஷனல் வீக்னஸாக நான் பார்க்கிறேன். இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா இந்த எதிர்கட்சிகளுடைய ஒரு திறமை வந்து எந்த அளவுக்கு வெளிப்படணும் அந்த அளவுக்கு வெளிப்படுறது கஷ்டம்னு நான் பார்க்கிறேன்.
சார், இந்த இஷ்யூவோட ஒரு அருமையான விஷயம் எதிர்கட்சிகள் சேர்ந்து போராடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமான்னு எனக்கு தெரியல. இது ஒரு அருமையான இஷ்யூ தான். அது இந்த இஷ்யூல வந்து அருமையான இஷ்யூ. நான் வந்து பொலிட்டிக்கலா பேசுறேன். இது டெத்துன்றது எல்லாருக்கும் சோகம் தான், அது இந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாதுன்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா நான் பாக்குறேன். இது ஒரு அப்போசிஷன் பார்ட்டிக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கு. ஏன்னா மக்களோட குரல் தான் அப்போசிஷன் பார்ட்டி. ஸோ மக்கள் இதுக்கு என்ன நினைக்கிறாங்க, அப்போசிஷன் பார்ட்டி தானே சேர்ந்து போராடணும். குறிப்பாக அமித்ஷா அவர்கள் சென்ற முறை மதுரை வரும்போது எல்லா பத்திரிகையாளரும் சொன்ன விஷயம் சேர்ந்து போராடுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இந்த இஷ்யூ நடந்தப்ப இத்தனை நேரம் சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணிருக்கோமே, இன்னைக்கு சம்பந்தமே இல்லாம அமித்ஷா சொன்னதுக்காக ஒரு போராட்டம் நடத்தினா எங்கேயோ டாக்டிக்கலா இது வந்து டீரேல் ஆகி போற மாதிரி தானே சார் இருக்கு. அதிமுக ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம், பாஜக ஒரு பக்கம் இருக்கும்போது it's getting டீரைல்டா.
இல்ல, எவ்வளவோ இந்த மாதிரி ஒரு எமோஷனல் இஷ்யூஸ்ங்கிறத தள்ளி வச்சு அன்றாட மக்களை பாதிக்கக்கூடிய பல இஷ்யூஸ் நடக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய அந்த தேர்தல் அறிக்கையில இவங்க வந்து முன் நடத்துறேன்னு சொல்லிட்டு நடத்தாம விட்ட பல விதமான அறிக்கைகள். அது வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்ஸா இருக்கலாம், அல்லது வந்து இந்த எலக்ட்ரிசிட்டிக்கு வந்து 2 மாசத்துக்கு பதிலா 1 மாசம் மீட்டர் போடுறேன் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு இஷ்யூவா இருக்கலாம், கேஸுக்கு வந்து நான் வந்து பணம் தரேன் அப்படிங்கிற இஷ்யூவா இருக்கலாம், பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் எந்த அளவு குறைக்கணுமோ அந்த அளவு குறைக்காம இருந்ததா இருக்கலாம். பெட்ரோலுக்கு மட்டும் தான் குறைச்சாங்கன்னு நினைக்கிறேன், டீசலுக்கு அவங்க குறைக்கவே இல்லை, if I am not wrong.
Correct correct.
So இது போன்ற பல இஷ்யூஸ் வந்து குவான்டிடேட்டிவா அவங்க பண்ணவே இல்லை அப்படிங்கிறத அதை வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு போராட்டம் நடத்துறாங்க அப்படிங்கிறது. அதை தவிர பாத்தீங்கன்னா பத்திரப்பதிவுகள்ல வந்து விலை உயர்வு இருக்கு, பால் இந்த மாதிரி அன்றாட உணவுகள்ல வந்து விலை உயர்வு இருக்கு, இது பஸ்ல பேருந்துகள்ல பாத்தீங்கன்னா சரியான பராமரிப்பு இல்லை, அதோடைய கண்டிஷன்ஸ் ரொம்ப மோசமா இருக்கு. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த இலவச பேருந்துன்னு சொல்றாங்க, அந்த இலவச பேருந்துகள் டயத்துக்கு வரது கிடையாது. சோ இந்த மாதிரி மக்களை அன்றாட பாதிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. சோ இதெல்லாம் எந்த அளவுக்கு எதிர்கட்சிகள் வந்து கவனம் செலுத்துறாங்க? நீங்க போய் அவங்களோட ஒரு ஒண்ணும் இல்ல, ஒரு சம்மர் டயத்துல தண்ணீர் பந்தல் போடுறாங்க. It is a very very common issue. அதுல எத்தனை தண்ணீர் பந்தல் இருக்கு, அதுல வந்து உங்க கவனம் செலுத்துறாங்க, அது கிடையாது. ஏன்னா தண்ணீர் பந்தல் திறந்து வைக்கணும்னா ஒரு மாவட்ட செயலாளரோட பர்மிஷன், அவர் பர்மிஷனுக்காக தண்ணீர் பந்தல் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு ரீசெண்டா ஒரு இன்சிடென்ட் நடந்தது, ஒரு மெட்ரோ வந்து திறந்து வைக்கணும், பிரைம் மினிஸ்டர் வந்து திறந்து வைக்கிறதா இருந்தது பெங்களூர்ல. அது திறந்து வைக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு போது அந்த அதிகாரிகளை வச்சு திறந்து சொல்லிட்டாரு. Because வந்துதான் திறந்து வைக்கணும்னா அதுக்கு மேல it has to wait for a long time. நல்லது கெட்டது செய்யும் போது நல்லது வந்து
இல்ல சென்னையில கூட Tamilnadu கூட ஒரு பிளைஓவர் இருந்தது, உதயநிதிக்காக வெயிட் பண்ணாங்க, ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் உடம்பு சரியில்லாம போயிட்டாரு, மக்கள் பாட்டு எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல, அது மாதிரி அதிகாரிகளை வச்சே பண்ணிடலாம். ஏன்னா நல்லது கெட்டதுன்னு ஒரு விஷயம்ல போய் கலந்துக்கிறதுக்கு வந்து நேரங்காலம் பார்க்க கூடாது. நான் இப்ப இந்த டயத்துக்கு தான் நான் போவேன் அப்படின்னு இதுக்கு வந்து ராகுகாலம் எல்லாம் பார்த்துட்டு இருந்தா வேலைக்கு. சோ எதிர்கட்சிகள் வந்து இப்படியே இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு ஆளுங்கட்சியா ஆக முடியாது. ஒரு எதிர்கட்சியோட வீரியத்தை பார்த்துதான் ஆளுங்கட்சியா அவங்க வந்து பார்ப்பாங்க. மக்களுடைய ஃபியூச்சர் ரூலிங் பார்ட்டி அவங்க எப்ப பார்ப்பாங்கன்னா, when you see you as a serious opposition party. அது வாஜ்பாய் காலத்துல அதை நான் வந்து பார்த்தேன், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். ஏன்னா 50 வருஷம் அவர் எதிர்கட்சியா இருந்தார். அவர் 98ல அவருக்கு ஆளுங்கட்சியா அவருக்கு வந்து சான்ஸ் கிடைச்சது. அவர் not because that he is statesman, but his conduct as opposition leader, அதை வச்சுதான் அவருக்கு கொடுத்தாங்க. சோ அதுல பர்ஃபார்ம் பண்றதை வச்சுதான் உங்களுக்கு அதுக்கு ஃபியூச்சர்ல ஆட்சி வரத்துக்கு வாய்ப்புகள்.